Welcome to MKU Family channel. கர்ப்பிணி பெண்ணின் ஏக்கங்கள். அமிதாவுக்கு 27 வயதாகிறது. அவள் முகம் இப்போது ஒரு மெல்லிய ஒளி வீசும் அமைதியுடன் இருந்தது. அந்த அமைதி அவளுக்குள் வளரும் புதிய உயிருக்கு அவள் கொடுத்த அன்பு பரிசு. ஆனால் அந்த அன்பான பரிசுடன் சேர்ந்து அவளுக்கு ஒரு கடினமான பயணமும் தொடங்கியிருந்தது. அமிதா எழுந்து நடமாடவே திணறி போனாள். ஐயோ, இந்த பிடிப்பு எப்போ போகும் என்று முணுமுணுத்து கொண்டே தன் வீங்கிய கால்களை தேய்த்து கொண்டாள். இரவில் தூக்கம் என்பது ஒரு பகல் கனவு போல ஆகிவிட்டது. ஒரு கழித்து படுப்பதில் இடுப்பும் மல்லாக்க படுப்பதில் மூச்சும் அவளை தடுத்தன. அவளுடைய கணவன் அரவிந்த் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவன் வீட்டுக்கு வந்த பின்பும் அலுவலக டென்ஷனிலேயே இருப்பான். இவளுக்கு என்ன இவ்வளவு சோர்வு என்று ஒரு சில சமயம் எரிச்சலுடன் கேட்பான். அமிதாவின் மனதிற்கு தன் வலியை புரிந்து கொள்ள ஒரு ஆறுதல் வார்த்தை கூட இல்லையே என்ற தனிமை வலித்தது. நான் நல்ல தாயாக இருப்பேனா? குழந்தை பிறந்த பிறகு என் வேலை என்னவாகும்? என் சுதந்திரம் போய்விடுமா? இந்த கேள்விகள் அவளது மனதிற்குள் எப்போதும் ஒரு சிறு இருட்டை படரவிட்டன. இந்த வலிகளுக்கு மத்தியிலும் அவளது ஆசைகள் நட்சத்திரங்கள் போல பிரகாசமாக இருந்தன. தன் மகளை பார்ப்பது, கண்ணா நீ எப்படி இருப்பாய்? என் சிரிப்பு உனக்கு வருமா? அரவிந்தின் கூர்மையான மூக்கு உனக்கு கிடைக்குமா என்று அவள் தன் வயிற்றை தடவிக்கொண்டே பேசுவாள். அந்த குழந்தையின் சிறு விரல்களை தொட்டு பார்க்க வேண்டும் என்பதே அவளது முதல் ஆசை. மற்ற கர்ப்பிணி பெண்களின் கணவர்கள் அவர்களை பார்த்து கொள்ளும் விதத்தை பார்க்கும்போது அமிதாவுக்கு ஒரு ஏக்கம் வரும். அரவிந்த் என் அருகில் உட்கார்ந்து எனக்கு உன்னை பற்றி பெருமையாக இருக்கிறது என்று சொல்ல மாட்டானா என ஏங்குவாள். அவள் கேட்டது பொருள்களை அல்ல, பரிவை. பிரசவத்திற்கு முன் அந்த குழந்தையுடன் சேர்ந்து கணவனுடன் கடலோரம் ஒரு அமைதியான நடை செல்ல வேண்டும். இந்த குழந்தையின் முதல் பயண அனுபவம் அதுவாக இருக்கட்டும் என்று ஆசைப்பட்டாள்.
ஒரு நாள் இரவு அமிர்தா கடுமையான வலியுடன் புரண்டபோது அரவிந்த் விழித்துக் கொண்டான். அவன் எரிச்சல் அடையவில்லை. அவளது முகம் பயத்திலும் வலியிலும் சுருங்கி இருப்பதை பார்த்தான். அவன் அவனது கால்களை மெதுவாக வருடிக் கொடுத்தான். அம்ரு, நீ ரொம்ப சோர்வா இருக்க. என்னால் உனக்கு பாதி அளவு கூட உதவ முடியல. எனக்கு என் வேலைதான் முக்கியமா இருக்குன்னு நீ நினைக்கிறாயா என்று கேட்டான். அமிர்தா கண்ணீருடன் அவனது கையை பிடித்து கொண்டாள். நீ என் பக்கத்தில் இருந்தால் போதும் அரவிந்த். எனக்கு பணம் வேண்டாம், ஆறுதல் போதும். அரவிந்த் அவள் நெற்றியில் முத்தமிட்டு, சரி, நான் விடுப்பு எடுக்கிறேன். என் குழந்தையும் நீயும் தான் எனக்கு முக்கியம். இந்த ஒரு மாதமும் உன்னோடு இருப்பேன். அமிர்தாவின் கண்களில் இப்போது மகிழ்ச்சி கண்ணீர். அவளது கையை பிடித்துக்கொண்டு கடலோர பயணம் போகலாம் என்ற தன் நீண்ட நாள் ஆசையை சொன்னான். அடுத்த வாரமே அரவிந்த் அவளை அழைத்து கொண்டு அமைதியான ஒரு கடற்கரை நகரத்திற்கு சென்றான். அங்கே அவர்கள் மணலில் ஒன்றாக நடந்தார்கள், சிரித்தார்கள், வருங்கால கனவுகளை பேசினார்கள். சரியான பிரசவ தேதிக்கு ஒரு வாரம் முன்னதாக அவர்கள் வீடு திரும்பினார்கள். அவளது வலிகள் இன்னும் இருந்தன. ஆனால் அரவிந்தின் புரிதல் என்ற மருந்தால் அந்த வலிகள் இப்போது சுகமாக தெரிந்தன. அன்று இரவு அமிர்தா மருத்துவமனையில் இருந்தாள். அவளது கையை பிடித்து கொண்டிருந்த அரவிந்த் மருத்துவர் அவளிடம் சொன்ன அதே வார்த்தைகளை அவளிடமும் சொன்னான். தைரியமாக இரு அமிர்தா. நீ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கவில்லை, இந்த பூமிக்கு ஒரு உயிரை கொடுக்கிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த குழந்தையின் முதல் அழுகுரல் கேட்டது. அமிர்தா முற்றிலும் சோர்ந்து போய், ஆனால் மன நிறைவுடன் கண் விழித்தாள். அரவிந்த் கண்ணீருடன் ஒரு துளிர் போல இருந்த பெண் குழந்தையை அவள் கையில் கொடுத்தான். அமிர்தா அந்த குழந்தையின் சிறு விரல்களை தொட்டபோது அவளுக்குள் இருந்த எல்லா வலிகளும் மாயமாய் மறைந்தன.
இப்போது அவள் மனதில் ஆறுதலின் வெற்றி, அன்பின் பூரிப்பு, புதிய தொடக்கத்தின் அமைதி மட்டுமே இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.